கோபாலுமா
இதோ வந்துட்டேன்.
எனக்கு எட்டரை தான் கை கிளம்பணும்.
உனக்கு
என்னம்மா எட்டரை தான் எனக்கு கிளம்பணும்.
ஏன் இங்கதான் எட்டுதா?
எனக்கு கோவம் வருதாடி ஓட்டிடுறேன். பார்த்தா புள்ளாந்த கோயம்பேடு வந்துச்சுடா வண்டி. ஏய் கோயம்பேடுல தான் தாம்பரம் வந்துச்சுடா. தாம்பரத்துல இருந்தா திண்டிவனம் வந்துருக்குடா. நான் திண்டிவனத்துல வந்து எனக்கு கோவம் வருதா? ஏய் கோவம் வருதா? ஏய் கோவம். ஏய் ஓடுறா
போடா.
ஐயோ எட்டரை இடத்துல தான் ஆரம்பிக்கணுமா?
சரி, அதை விடு. நான் ஒரு பெண்ணு வந்தனே, அம்மா பார்த்து என்ன பாட்டு பாடுற நீ?
ஆ ஆ
என்ன பாட்டு?
நான் இப்பதான் வாயண்டி அடிவாயண்டி அழகான அந்த பொண்ணு வா நாங்களாம் குளிக்கிறது கொயா தண்ணி, குடிக்கிறது பம்பு தண்ணியா, சூத்து கருத்து கூவா தண்ணி.
ஆஹா ஆ ஆ பூவாத்து தண்ணி.
பாரு என் பாட்டி கட்டு முனிஸ் பண்ண எட்டாந்துக்கிற பார், அவனை விட்டு பாரு, அவனுக்கு தானே பதகரு. நாங்களாம் ஆல்பம்ல வந்தவங்க, அவர் வந்து யூடியூப்ல வந்தவர்.
ஆஹா, ஓ யூடியூப்ல.
அருண் போடுறா தூக்கி ஒண்ணு
ஆ, ஏங்க அரவிந்த்?
என்னம்மா பாட்டு பாடிக்கிற? வா, என்ன அந்த காலத்திலே இருக்கிற?
வாடா வாம்மா.
இப்பெல்லாம் பாட்டு மாறி போயிடுச்சு தெரியுமா?
அப்படிதான் மாத்திட்டீங்களே உலகத்தையே.
ஆமா, உனக்கு பழைய காலத்திலே இருக்காதே.
நானா பழனி புளியாந்தோப்பு அஞ்சோடி இவங்கெல்லாம் நாங்களாம் சூப்பராக தான் இருந்தோம்.
ஆ, அது ட்ரெண்டிங் மாறி போயிடுச்சு.
நீங்க அங்கேருந்து தூக்கி போட்டு புதுசா யூடியூப்ல வர வச்சுட்டீங்க.
இப்பெல்லாம் புது பாட்டா வருது. அம்மா, நீ அங்கிருந்து ஆடி நிந்தியா?
ஏங்க அரவிந்த்? ஆமா,
உன்னை பார்த்து எனக்கு கிளம்புதுமா, டான்ஸ் ஆட கிளம்புதுமா.
என்ன கிளம்புது? ஓ, டான்ஸ் ஆட கிளம்புது. இப்ப என்ன பண்ண போறீங்க?
நான் ஒரு பாட்டு பாட போறேன்.
நான் சரி அதான் கேக்குறேன், நீங்க வாயாலியா பாடுவீங்க?
ஆ, இல்ல சூத்தால பாடுவேன்.
அவரால பாட முடியுமா?
வாயாலமா பாடுவாங்க.
கூத்தால பண்ண வச்சுக்கோ, உங்களுக்கு எல்லாமே கிளம்பிடுவாங்க.
உட்காரு,
அதை வாயில பண்ண காதால
சரிடா,
பாடுறமா.
கேட்பாங்க, சூத்தால பண்ணாலும் மூக்கு பிடிச்சின்னு போடுவாங்க.
சரி பாடு. சரி பாடுடா.
ஐயோ போடி அடி கொட்டுதே ஐயோ கொம்மால
டேய்,
ஊங்காலியா?
ஏன் மேல எனக்கு அந்த பாட்டு பிடிக்கல.
அந்த பாட்டு வானாவா? சரி. ஏ பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி, ஏ பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாகவா, கணவன கையா பிடிக்கணும், என்ன உமா கொடுக்கணும். ஏ பட்டாம்பூச்செடி
பக்குவமா வந்து மாமா முன்னாடி
தப்பு தடா பின்னதில்லை, பொய் கூட சொன்னதில்லை, நானு உன் புருஷன் நானு நாலு பேரு மத்தியில குங்கும நெத்தியில நானு ஐயனானு உமா பார்த்துட்டாலும் ஒன்ன கட்டி வைத்தாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன்.
அதுக்கு அடேங்கப்பா. ஆஹா. ஆ.
நீ கூட நீங்க வாங்கிக்க மாட்டேன்.
யாரு எனக்கா?
மனைவியாக நீ வர பாரு அழகே அழகே இந்த மனைவியாக வா வர வர கொஞ்சம்.
ஆஹா. ஆ.
அம்மா, உன்னை ரெண்டு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்றியா?
தெரிஞ்சா சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்டா.
உனக்கு ரெண்டு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்றியா?
சரி சொல்லு பாப்போம்.
ரேஷனுக்கும் பேஷனுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆஹா. ரேஷனுக்கா?
பேஷனுக்கும் என்ன வித்தியாசம்?
நான் ரேஷன் கடையில் போய் என்ன அரிசி கிரிசி வாங்கலாம், அரிசி பருப்பு. ஏங்க
ரேஷனுக்கும் பேஷனுக்கும் என்ன வித்தியாசமா?
அப்படியா? வந்து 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 எது உள்ள போதா?
ஆ, வந்து வந்து உள்ள போதா? சொல்லுமா.
ஒரு கழுதா என்ன நீ சொல்ற?
ஆ ஆ,
நீ எனக்கு தெரியாதுடா, தெரியாது.
தெரியாதா? ரேஷன்ல எடை குறையும், பேஷன்ல கொடை குறையும்.
ஆஹா. எடை குறையும். ஆ. என்ன குறையும்?
கொடை.
ஓ, உடை குறையும்.
ஆ,
அடேங்கப்பா, நான் என்ன சொல்றேன்னா தெரியல.
இந்த கேள்வியே தெரியல. ரெண்டாவது கேள்வி கேட்கிறேன்.
ரெண்டாவது கேள்வி, கோழி முட்டைக்கா
கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்பிங்க என்ன வித்தியாசம்?
நீ சொல்றதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, எனக்கு ஒண்ணும் புரியலடா.
அம்மா, நான் சென்னையிலேருந்து வரேன்.
ஓ, சென்னையிலிருந்து வர கருப்புக்குள்ளா
எல்லாம் கருப்பு உள்ள அந்த இடத்துல இருந்து வரேன். அதனால உன்னை என் பாஷை உனக்கு புரியாது.
புரியல புரியல. கோழி முட்டைக்கா பேண்ட் ஜிப்புக்குன்னு கேக்குறேன்.
பேண்ட் ஜிப்பிங்க என்ன வித்தியாசம்? ஆ,
கோழி முட்டை போட்டா எல்லாரும் ஆம்லெட் போட்டு சாப்பிடுவாங்க.
அது இல்லைம்மா, நான் சொல்றேன் பாரு, நல்லா கேளு.
ஆ சரி சொல்லு. ஆ ஆ ஆ கொஞ்சம் இருக்கும்.
கோழி முட்டை பறிச்சாலும் உள்ள குஞ்சுதான் இருக்கும். அவன் ஜிப்பி அறுத்து அவன் ஜிப்பியை கட்டி பார்த்தா உள்ள குஞ்சுதான் இருக்கும்.
இதான் சொல்லணும்.
ஏய், நீ ஒரு பாட்டு பாடலப்பா, அம்மாக்கு ஒரு பாட்டு பாடு.
தம்பி திலீப்பு, நல்லதா பேசிக் கொண்டிருந்தால் காலம் செல்கிறார்.
ஆமா.
இது வணக்கம் வணக்கம் தனக்கழகு வணங்குவது யாவருக்கும் அழகு.
ஆமா. ம்.
சபை ஒற்று பார்த்தியா தேவாலயத்தை தேவசபை, திருவண்ணாமலையார் திருசபை, மறுபடியும் சத்தியநாராயண சபை.
ம். சபை. சபை. சபை.
இது என்ன ஊரு?
என்ன ஊருமா?
திருத்தணி.
தனி.
நகரத்திலே பெரியாண்டவர் சாமி அப்பனல்லால் இங்கு நடப்பது நாடக சபை.
ம். ஆ.
இந்த சபை முன்பாக அமர்ந்து
நாடு சபை. ஆ. ஆ.
உனக்கு விளக்கம்.
காட்டுமா யார் என்று விளக்கத்தை காட்டு.
என்னத்தை காட்டணும்? விளக்கத்தை காட்டுனா நான் காட்டினா நீ என்ன பண்ணுவ?
அந்த கிழவன்
என்னடா என்ன சொன்னாங்க?
சரிடா, நான்
காட்டினா என்னத்தான் பாப்பேன்னு கேக்குறேன்.
ஐயோ, அதை கேட்கலையா?
ஏன்
காட்டினா நாய் எப்படி தேங்காயை முறிச்சு பார்த்துட்டு போகுதோ அது மாதிரி போயினே
பார்த்துட்டு போயிடணும் நீ மாட்டுன்னு
சொல்லிட்டா என் பெருமைய.
உன் பெருமை சொல்லலாமா?
நான் யாருன்னு பெருமை சொல்ல சொல்டா
சொல்டா.
உன் பேரா?
சொல்லுடா.
இந்த மாதிரி டீப் லைட் இருக்குதுமா, ஆனா பீஸ் போயிடுச்சு,
டீப் லைட் இருக்கு, பீஸ் போச்சு, எரியாதானா?
லைட் எரியாது.
எரியாது எரியாது.
அட பாவி, துணைக்கு வாடானா வேலைக்கு வரி.
ஆ ஆஹா ஆ
ஏமா உன் சொல்றது உண்மைதான். டியூப் லைட் இருக்குது, ஆனால் பீஸ் போயிடுச்சு தாத்தாவுக்கு.
ஆமா.
ஆமா, 60 வயசு ஆயிட்டா கருப்பாயிடும் பாதி டீப்பு கூட தெரியுமா?
ஆ
அது மாதிரி தாத்தாவுக்குலாம் ஆயிடும்.
ஆ
உனக்கு இன்னும் 60க்கும் 20க்கும் வித்தியாசம் இவருக்கு எப்படி இருக்கும்?
அவருக்கு எப்படி இருக்குது?
நன்ற தரக பாத்துக்கிறியா, தேள் பாத்துக்கிறியா?
பாத்துட்டேன் பையா. ஆ
அப்படியே பொறுக்கு தூக்கிட்டு போ, கையை வச்சா பட்டாக்குன்னு அடிக்கும்.
ஓ அப்படியா?
அந்த மாதிரி இருக்குதுப்பா அவருக்கு.
சரி, அதை விட்டு சபை முன்பாக நான் வந்திருக்கிறேன் மாதான்.
ம் ஆ
இந்நாள் இனியார் உனக்கு விளக்கம் சொல்லட்டுமா?
வாமா வாமா, யார்
உலகத்தை
சொல்லு.
எங்கள் நாட்டின் பெருமையும் மண்ணடி செங்கோலும் சீரும் சிறப்பு இந்த நாடு.
பெருமை செங்கோல். ஆ நாடு எந்த நாடுமா?
அதில் பேரும் பெருமை நாடு. அது என்ன நாடு? இது தேவ உலகம், அமர உலகம், பொன் உலகம்.
தேவலோகம், அமரலோகம், பொன்னுலகம்.
இந்த பொன் உலகத்தை ஆனலகத்தோடு ஆண்டு வரும்படியான எனது மன்னர் பெயரோ தெய்வேந்திரன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ம் ம் நல்லது நல்லது.
தம்பி, அவருக்கு மனைவாக வழங்கக்கூடிய எனது பெயரோ இந்திராணி, இந்திராணி, இந்திராணி. அப்படி இருந்தாலும் எனக்கு கல்யாணம் செய்து அம்மா மூணுடா,
ஆ ஆ ஆ எப்படி உங்க அம்மாவுக்கு?
எனக்கு மூணுடா.
அம்மா என்ன மாதிரி வேஷம் எங்க
ஏன்?
டைமா
அம்மாவுக்கு ரெண்டு, எங்க அக்காவுக்கு ரெண்டு, எங்க பொண்டாட்டிக்கு ரெண்டு, எங்க பேத்திக்கு ரெண்டு.
ஆ ஆ
நீ எப்படி உனக்கு மட்டும் மூணு சொல்லுவ?
டாய் கழுதா, நீ என்ன ரெண்டு சொல்ற நீ?
கொஞ்சம் வீட்டுக்கு போகணும்.
கண்ணு ரெண்டு, கை ரெண்டு, காலு ரெண்டு, மூக்குல இருக்கிற சந்து கூட ரெண்டு.
ஆ ஆ டாய் கழுத, நான் அது சொல்லடா, எனக்கு கல்யாணம் செய்து அழகான 3 பெண் குழந்தை பிறந்தது.
ஓ பாப்பா மாறுங்களா?
டாய் கழுதா, பாப்பாங்கன்னு சொல்லு.
ஓ பாப்பாக்கள் யார் அது?
அது யார் யாரு? தேவயானை, மந்திரமாலா, சொர்ணமாலா, இந்த 3 பேரையும் நாம திருமணம் வேலை செய்து கொடுத்துட்டேன்.
ஆமா, அந்த
சஞ்சேரி. ஆ ஆ
அது யார் யாருக்கு? சிவபெருமான் மகனாகிய முருகப்பெருமான் கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ யா ஆ இல்ல.
அது ஏன் கொடுத்தோம்? இந்த சூரர்களை சம்மாரம் செய்தனால் இந்த முருக யானையை அந்த முருகப்பெருமானுக்கு பரிசாக கொடுத்தோம்.
ஆ ஆ ஒண்ணு பூலோகத்தில் ஆ வேற வன்னியருக்கும் ஒரு பொண்ணு கொடுத்துக்கிற.
அது ஒண்ணு. வாதாபி அனதாபியை கொன்றதனால் இந்த பூலகத்தை வீர வன்னியருக்கு ஒரு பெண்ணை கொடுத்திருக்கோம்.
அது மட்டும் இருக்க போகுது.
பகவான் பேரனாகிய ஸ்ரீ
ஆ ஆ
அது மட்டும்
தத்தனுக்கு
ஆ
இருக்க போகுது.
சொர்ணமாலாவை கொடுத்திருக்கோம்.
அடா.
எனக்கு மேலே சம்பந்தி, உனக்கு கீழே சம்பந்தி.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு பயம் என்பது கிடையாது.
சரி, அது பிடிச்சிருக்கு.
காளிதாசா, பயப்படாதுங்கிற காரணம் ஏன்?
ஏப்பா?
வாரோ மக்களுக்கும் பணியாளுக்கும் பரம்பொருள் கல்லுக்கும் ஜாரைக்கும் தாய் கருக்குள்ளக்கிற சிட்டுக்கும் கோழி முட்டைக்குள்ளக்கிற கருக்கும் மாங்க கொட்டைக்கு கிழங்குற வண்டிக்கும் அதிகாலுக்கு சிவபெருமான்.
ஆஹா. ஆ
ஏன் பயப்படாதுங்கிற காரணம்?
யா யா.
சிவபெருமான் கிட்ட என்னடா இருக்குற?